எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
மெய்ப்பொருள் காண்பதறிவு.
எப்பொருள் எத்தன்மையாயினும், ரெண்டு குறள் அதுல. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஆக யாரு சொன்னாலும் அது தன்னுடைய சொந்த மூளையை பயன்படுத்தி நாம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கணும்.
சரி.
மருத்துவத்துல பாருங்க, மருத்துவம் வந்து எட்டாக்கனியாவே இருக்கு கடந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளாக. மருத்துவம்ங்கிறது எட்டாக்கனி. இப்ப நம்ம கையில கொண்டாந்து கொடுக்குறோம், ஆனா அதுக்கு உணவு பழக்கத்தை விட வேண்டியது இருக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
மாட்டி அங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க.
<chuckles> ஆமாங்க.
அப்ப உணவு பழக்கம் விடுறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உணவு பழக்கம் தேவையற்றது.
சரி. தேவையற்றது.
ஆரோக்கியம் என்பது வேற, உணவு பழக்கம் என்பது வேற. ரெண்டுத்துக்கு தெ- தெரியும். அது அந்த அந்த அளவுக்கு இ- இந்த பிசாசு, இந்த தீய சக்தி உள்ள உட்கார்ந்து ஆ- ஆரோக்கியமா வாழ விடாம அந்த உணவு பழக்கத்தை வச்சு அவனை கொல்லுது.
ஆமாங்க. ஆமாங்க.
சாராயம் குடிக்கிற மாதிரி. இதே பல ஆயிரம் ஆண்டா இருந்துட்டு வருது, இன்னைக்கு நேரத்துல.
சரிங்க. சரிங்க.
அந்த சக்தி அது கொடுத்துக்கிட்டே இருக்கு. அது வந்து வெளிச்சமா கொடுத்துட்டே இருக்கு. வெளிச்சம்ங்கிறது அஹ், கதிர்வீச்சு தான். இப்ப வந்து நான் ப- பள்ளிக்கூடத்துல பாடம் படிக்கிற ஏழு வகையான கதிர் கதிர்வீச்சு வருது. சூரியன்ல ஏழு கதிர் வருது.
சரிங்க.
இதெல்லாம் வந்து அஹ், இங்கிலீஷ்ல சொன்ன ஆங்கிலத்துல காமா ரே, எக்ஸ்ரே, அப்புறம் அல்ட்ரா வயலட் ரே, அப்புறம் வந்து மேக்னெட்டிக் ரே, அப்புறம் மைக்ரோவே ரே அப்படின்னு ஏழா பிரியும். அஹ் இந்த இதை ஏழு ஏழு நிறம் தான் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதெல்லாம் கதிர்வீச்சு. ஏழு நிறம்னு சொன்னாலும் ஒண்ணுதான். க- எல்லாத்துக்கும் நிறம் இருக்குது. ஏன்னா அவ்வளவு நுட்பம் இந்த இயற்கை ரகசியங்கள், பயங்கரமான நுட்பம்.
சரிங்க.
புதுசு புதுசா ஆற்றலை வெளிப்படுது.
சரிங்க.
பழைய பழைய பாடமெல்லாம் வந்து வேலைக்காகாது. பழைய விஞ்ஞானமெல்லாம் வந்து புதிய மனுஷனுக்கு தேவை வந்து எரிபொருள் பற்றாக்குறை, பயம், எரிபொருள் பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை ரெண்டுமே இருக்கு. உணவு பற்றாக்குறை தீர்ந்து போகுது இதுல.
சரிங்க.
இந்த உணவு பழக்கத்துல உணவு ப- எனக்கு வந்து உணவு பற்றாக்குறை கிடையாது.
ஆமாங்க. சரி.
இப்ப எனக்கு உணவு பற்றாக்குறை இப்ப எல்லாம் பாக்குறாங்க, என்னை வேடிக்கை பாக்குறாங்கல்ல, எவனும் இறங்கி வர முடியும், வரணும், பட பட படன்னு வந்து இது ஒரு கல்லூரி மாதிரி கொண்டுட்டு போகணும். ஆஹ் பல்கலைக்கழகம் ஏ- ஏதாவது ஒரு சஜஷன் சொல்லணும். எந்த யோசனையும் சொல்றது இல்லை.
சொல்லணுங்க. சொல்றது இல்லைங்க.
அவ்வளோ கொடூரமா இருக்கிறாங்க இந்த மக்கள். அவ்வளோ கொடூரமா இருக்காங்க. அந்த அந்த மு- அஞ்சு பழக்கத்துல மனதுல அஞ்சு பழக்கம் இருக்கு. மனதுக்கு அஞ்சு இருக்கு. அஹ் அனுபவிக்கிற வடிவம், அஹ் அந்த அனுபவிக்கிற வடிவத்துல இன்ப துன்பம் வந்துடும்.
சரிங்க. சரிங்க.
பொருள் தேடுறது, பணம் சே- பொருள் தேடுறதுன்னா அது எல்லாமே அனுபவிக்கிறது அதிலே வந்துடும். இப்ப இன்ப துன்பம் இந்த மூணுமே சேர்ந்ததுதான் இந்த முதல் நிலை.
சரிங்க.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை, மந்தனா மந்தம், மந்த புத்தி, தேரவே தேராது. இதுல நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது பேர் வந்துடும். இந்த ரெண்டுலயுமே எல்லாம் வந்துருவாங்க. அப்ப யாரை போய் பிடிப்பீங்க?
சரிங்க.
நம்ம குழந்தைகள் இருந்து எல்லாம் அதுல மாட்டிக்குவாங்க.
ஆமாங்க, ஆமாங்க. எல்லாம் மாட்டி கிடக்குதுங்க.
முடி முடிச்சிருவாங்க எல்லாருமே. அவ்வளவு தெளிவா இருக்கு. இப்ப நான் தினம் நீ அதை பேசணும் இனி.
நம்ம நம்ம கண் முன்னாடி இருக்கிறப்போ நாம வந்து கண் முன்னாடி இருக்கும் பொழுதே அரைங்குறையுமே செய்யறாங்கன்னா அங்க போயிட்டு வந்து வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், முடிஞ்சே போச்சு. அப்ப நம்ம புடி- இடிச்சு ப- குதிரை கடிவாளம் போட்டிருக்க போட்டே இருக்கணும்.
ஆமாங்க. ம்.
இல்லைன்னா உடம்பு போயிருக்கணும். அது அது நான் சொல்லியிருக்கேன். உடம்பு கெட்டு போச்சுன்னா பதிலே என்கிட்ட பேசக்கூடாது. அதோட கதை முடிஞ்சது. அதோட போனது போச்சுன்னு முட்டு முடிச்சிருவேன். அது இயற்கையில வந்து யார்ட்டையும் சமரசம் பண்ண முடியாது. ஆரோக்கியத்துல யாரோட சமரசம் பண்ண முடியாது.
சரி.
நான் வந்து ஆரோக்கியத்துல நான் ஆரோக்கியத்துல தெளிவா இல்லைன்னா நான் இதை பத்தி பேசவே முடியாது.
முடியாதுங்க.
ஆரோக்கியத்தை நான் இஷ்டம் போல் இருந்தேன்னா எனக்கு எப்படி ஆரோ இப்ப ஆரோக்கியம் எங்கே விற்கிறதுனா யாருக்கு விற்கிறதும் இல்லை.
இல்லைங்க.
அதோட ப- என்ன நினைக்கிறாங்கன்னா கடையில வாங்கி சாப்பிட்ற மாதிரி, கடையில போய் நினைச்சதை வாங்கி சாப்பிட்ற ஆரோக்கியத்தை வாங்கி சாப்பிட்டுக்கலாம்னு நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது எங்க போய் நிக்குதுன்னா இந்த ரத்தமும் பெருங்குடலும் சாக்கடி, ரத்தமும் பெருங்குடலும் அழுகி போறதுல இந்த உணவு பழக்கம் மாத்திரை மருந்து
சரிங்க.
அழுகியே போகுது. அதனாலதான் இப்ப இப்ப இந்த அழுகி, அதாவது பெருங்குடலும் ரத்தமும் கெடாம இருக்கிற உணவு பழக்கத்தை எவனும் சொல்லவே முடியாது. மாட்டிக்கிட்டானுங்க எல்லாருமே. பா கொடூரம்.
சரி.
இப்ப இதுல சிலர் தான் வர முடியும், எல்லாரும் வர முடியாது.
சரிங்க.
இன்னைக்கு போ அந்த இன்னைக்கு ஒருத்தர் அவர் வேலை, இந்த இவர் ராஜீவ் காந்தி இன்னைக்கு அப்ப பியூன் வேலை, இது பியூன் வேலை என்னமோ வேலை, இதெல்லாம் நம்மளா உருவாக்கிட்டதாங்க.
ம். சரி.
இதெல்லாம் யார் உருவாக்குறாங்க? இதெல்லாம் நம்மளா உருவாக்கிக்கிறப்ப நான் இதை சொல்லி கொடுக்குறதுக்கு அந்த இருபத்தஞ்சு வருஷம் இதை கலையை எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இது அது அதுக்காக கொண்டுட்டு போறேன். இனி கொண்டு உலக நாடெல்லாம் கொண்டு போய் சேர்த்தணும். ஒரு நாட்டுல இது வந்துட்டா, விஞ்ஞானிகள் புரிஞ்சு வந்துட்டா இன்னும் நல்லா இருக்கும். விஞ்ஞானிகளுக்கு தான் புரிய வைக்கணும். அதற்கான இந்த போராட்டம் பார்க்கலாம். சரி, நம்ம அது அந்த பயணம் அங்கே தொடரட்டும். அந்த அந்த பொறுப்பு இயற்கையை தான். இப்ப நாம ஒண்ணு நினைச்சா இயற்கை ஒண்ணு நினைக்கும்.
சரிங்க.
அது ஏதோ ஒரு அளவுக்கு சரியா போற மாதிரி நினைக்கிறேன். இல்லைன்னா இப்படி கொண்டுட்டு போக. ஏன்னா வெங்கடேஸ்வருடைய ஆ
ஆமாங்க ஐயா. நோக்கம் நல்லதா இருக்குது இல்லங்க. உயர்ந்ததா இருக்குது இல்லங்க ஐயா.
ஆமா. அதனால ஏதோ ஒண்ணு நமக்கு உதவியா இருக்கு.
ம்.
அது போய் சேர்ந்துருக்காங்க. இப்போ போய் சேர்ந்துட்டாங்க. அஹ் ரயில் ஏறி அவங்க இடத்துக்கு போறாங்க. இந்த ரயிலில் போட்டிருக்க பாருங்க, எல்லாமே போய் சேர்ந்துருவாங்க. நீ அடுத்தது நல்ல ஆசிரியர் அமையணும். இது போக நல்ல ஆனா அது பெரிய ப யூனிவர்சிட்டி, பெரிய பல்கலைக்கழகம், உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகம். இங்கிலாந்துல ப இங்கிலாந்து போய் படிக்கிறதே பெரிய விஷயம்தான். அது ஆராய்ச்சி பண்ண ஆர நம்மளது ஆராய்ச்சி படிப்பு, வேலைக்காக போறது கிடையாது. ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்காக போறது. அப்போ நல்ல ஒரு ஆசிரியர் கிடைச்சாருன்னா கண்டுபிடிப்புல வெளியே வந்துடும் பட பட படன்னு.
சரிங்க.
அப்ப அறிவியல் மூலமாக பொருளீட்டலாம். அறிவியல் மக்களுக்கு மலிவான ஆரோக்கியத்தையும் இயற்கையில என்ன நடக்குதுன்னு அவனுக்கு புரிய வைக்கலாம். இது வரைக்கும் இயற்கை அவனுக்கு தப்பாவே க- இன்னைக்கும் வெ- வெள்ளைக்காரன் தான் இயற்கை தப்பா கணக்கு போட்டுட்டு இருக்கான்.
சரி.
அறுவை சிகிச்சை பண்ணி தற்காலிகமா தப்பிக்க வைக்கிறதுக்கு தான் பார்க்கணும் தவிர முழுமையா மாத்தணுங்கிற இது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கிடையாது.
சரிங்க.
ஒரு மெய்ஞானிகள் கிடையாதுங்க. இந்த உடம்பை கட்டுப்படுத்தணும், பசியை கட்டுப்படுத்தணும், ருசியை கட்டுப்படுத்தணும், அஹ் கட்டுப்படுத்தணும், ஆரோக்கியம் கிடைக்கும்னா அப்படிதான் போய் ஆகணும். அவங்களுக்கு ருசியை விட தெரியாது, பசியை கட்டு அது- அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு மாடு மாதிரி தான் அவங்கெல்லாம்.
சரிங்க.
மாடை விட மோசமானவங்க.
சரிங்க.
எவன்கிட்ட இந்த நாத்த சகிக்க நம்ம நம்மகிட்டயாவது அந்த அங்க குளிர் நாடுங்க, சொரணையே இருக்காது. என்னது?
ஓ! சரிங்க.
நாற்றம் தான், சொரணையே இருக்காது அங்கெல்லாம். இந்த மாதிரி ஒரு பயிற்சி இருக்குது. அதாவது நீர் மருத்துவம். அவங்க அவங்களுடைய உணவு பழக்கம்னு பார்த்தீங்கன்னா, சாராய பழக்கம், காலை எந்திரிச்சுன்னு பீரு, சாராயம். இந்த தண்ணீர்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாது.
சரிங்க.
சாதாரணமா இப்ப நம்ம நாட்டிலே யாரும் தண்ணி குடிக்கிறது இல்லை. தண்ணி தண்ணி வந்து அது எப்படி பிரிச்சு குடிக்கணுங்கிற அறிவு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு கூட கிடையாது.
ஆமாங்க.
நமக்கே கிடையாதுங்கிற பொழுது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க சாராயத்திலே வாழ்ற பீர் தான் அங்க எல்லாமே பூரா அந்த ஆஹ், ஆஹ், தானியத்திலிருந்து இருக்கு.
பழச்சாறுன்னு சொல்றாங்கங்க. பழச்சாறுன்னு சொல்றாங்கல்ல கெமிக்கல்.
பழச்சாறு வேற, பழச்சாறு வேற, பழச்சாறு வேற, பழச்சாறு வேற, சாராயம் வேற. பீர், பார்லி, அந்த தானியங்களை ஆஹ், பார்லி, ரையி, ப- பார்லி, ஓட்ஸை வச்சு ஊற வச்சு புளிக்க வச்சு நாத்தம் சகிக்காது.
ரத்த
அந்த புளிச்சை தான் குடிப்பானுங்க. அது புளிச்சு போய் அப்படியே மப்பிலேயே உட்காந்துருப்பானுங்க.
ஆ, ஆமாங்க.
அத்தனை பேரும் ம- மப்பிள் தான் இருப்பானுங்க. எங்க அத்தனை பேருமே ஐரோப்பிய நாடுகள் அத்தனை பேருமே இந்த சாராயத்தை குடிக்காம வெளியே வர மாட்டாங்க. ஆ வாங்க ஐயா. வாங்க வாங்க, ஆ வாங்க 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 வாங்க.
வணக்கம் சாமி.
ம். ஆ எங்க வண்டியில் போயிட்டு இருப்பீங்களா தெரியுது.
வணக்கம்மா.
ஆ ஆ ரைட் ரைட்.
சென்னை சென்னை போயிட்டு இருக்கேன் சாமி.
ஆ ரைட் ரைட், மகிழ்ச்சி. சரி, ரைட் ரைட். ஆ ஆ ஆ ரயில ரயில் ஏறி போயிட்டு இருக்காங்க. அவங்க இடத்துக்கு போறாங்க. ரயில் கல்லூரிக்கு பக்கத்தில் போயிட்டு இருக்காங்க. ஆ மெட்ரோ மெட்ரோ ரயில் நினைக்கிறேன்.
இங்கே கல்லூரி போயிட்டாங்களா?
அங்கே போயாச்சு. இந்த கல்லூரிக்கு கல்லூரி கல்லூரி பக்கத்தால ஒரு பத்து கிலோமீட்டர் கல்லூரிக்கும் அதுக்கு பத்து யூனிவர்சிட்டிக்கும் யூனிவர்சிட்டிக்கும் அவங்க தங்கியிருக்கிற இடத்துக்கும் பத்து கிலோமீட்டர்.
இன்னைக்கே ட்ரெயின் கல்லூரி போறாங்களா? ஆசி.
ஒரு நல்ல அரு அழகிய கிராமம்னு சொல்றாங்க. அந்த கிராமத்துல என்ன சொன்னேன், கிராமம் தான் ரொம்ப நல்லது. இந்த யூனிவர்சிட்டி கிராமத்துல தான் இருக்கு.
சரி, சரி.
டவுன்ல இருந்தா முடிஞ்சதுங்க. டவுன்ல இருந்துச்சுன்னா அவ்வளவு நாசம் தான், கூத்தடிக்கிற இடம் தான். இது ரிசர்ச் சென்டர் அந்த நல்லா பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். போயிட்டு இருக்கிறாங்க, பார்த்தேன். சரி சரி. ஆஹ் இப்ப நான்
கேரளால கேரளால இருக்கிற சாமி அதே மாதிரி தான்.
ஆஹ் இப்ப இப்ப குளிர் அது நல்லா இப்ப சொன்னா ஊட்டி மாதிரி இருக்குது.
கேரளா கேரளால ரிசர்ச்.
நாங்க இப்ப இப்ப வந்து சாதாரண குளிர். டிசம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரில அந்த பனிக்கட்டியே கிடக்கும்.
சரி, அடுத்த அடுத்த நீ பங்களிப்பு அவங்க எப்படியும் இன்னொரு பத்து நாள்ல அப்படியே புரிஞ்சுட்டு அப்படியே மெல்ல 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 மெல்ல. இப்ப இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஆஹ், நோபல் பரிசு அறி அறிவிச்சிருக்கிறாங்க. ஆஹ், அந்த குவாண்டம் இனிமேல் பாருங்க, நம்ம குவாண்டத்தை பேசுற இனிமேல் வந்து எதிர்காலத்துல குவாண்டம்னா அந்த அணு சம்பந்தமா அது ஆராய்ச்சியில இனிமேல் வந்து அணு அது செயல்பாடு இது சம்பந்தமா தான் இனிமேல் வந்து பரிசு கொடுப்பாங்க. இனிமேல் கிளாசிக்கலா இனிமேல் கிடையாது. கிளாசிக்கல கிளாசிக்கலா பழைய விஞ்ஞானம் இனிமேல் இருக்காது. அதை வெயிட் இன்னைக்கும் பாருங்க, இவ்வளவு கண்டுபிடிச்சிருக்காங்களே, மக்களுக்கு மலிவாக மின்சாரம் ஏன் கொடுக்க முடியல?
ஏன்னா செலவாகுதுங்க. இப்போ இப்ப பண்ணிட்டு இருக்கிறதுல செலவு அதிகமாகுதுங்க. அப்புறம் எப்படிங்க குடுக்கறது? தண்ணியில கண்டுபிடிச்சா தான் கம்மியா தர முடியுங்க.
ஏன் ஏன் ஆஹ் அதுதான் அது அது நாம செய்யணும்னு இருக்குது. அது என்ன நம்ம செய்யணும் இருக்குது. நமக்கு பேராசிரியர்களுடைய சப்போர்ட் இல்லை. பேராசிரியர்கள் வந்து இப்ப நான் உங்ககிட்ட பேசுற மாதிரி ஒரு பேராசிரியர் எனக்கு கிடைக்கணும்.
கிடைக்கணும்.
அவங்க எடுத்து ஆராய்ச்சி பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நான் நினைக்கிற மாதிரி கிடையவே கிடையாது. ஒரு பேப்பர் கொடுத்து போட்டு அந்த ஆவணத்தை படிச்சு சொல்லுங்கன்னு சொல்லி கொடுத்து போட்டு வந்து நான் ஐம்பது நாள் ஆச்சு, இன்னும் படிச்சுட்டு இருக்கிறாங்க.
இது சாபக்கேடுங்க ஐயா, சாபக்கேடு.
அப்புறம் இவர் கூட அஹ், இவர் கூட ஒரு கல்லூரிக்கு அனுப்பிச்சு சொன்னாரு. அவங்க இன்னும் படிச்சு என்ன எந்த பதிலுமே இல்லை. அனுப்பிச்சு பத்து நாள் ஆச்சு, என்ன படிச்சீங்க என்ன பண்ணீங்க?
சரி.
எவ்வளவு கொடுமையா இருக்கு பாருங்க. என்ன பண்றாங்க அவங்க?
ம்.
படிச்சாங்களா ஐயா? அதாவது பேப்பர் கொடுக்கணுங்க நேரில் போய் பேப்பர் கொடுத்து நான் இப்ப நான் போய் என் பொ- என் பொண்ணுடைய ஆசிரியர்கிட்ட நேரடி சந்திச்சு கொடுத்தேன், படிங்க அப்படின்னு. படிச்சுட்டு சொல்லுங்க, குறையதான் சொல்லுங்கன்னா சரின்னு சொன்னாங்க. இன்னைக்கு ரெண்டு மாசம் ஆகுது.
சரிங்க.
ஒரு ஐம்பது பக்கம் இருக்குதுங்க. ஒரு ஐம்பது பக்கம்
அது படிக்க நேரம் இல்லைங்க.
அதை படிச்சு சொல்லணுங்க. இன்னைக்கு படிச்ச தப்பு சரின்னு சொல்லணும். செஞ்சு பார்த்துக்க செஞ்சு பார்த்துட்டு சொல்றாங்களாம்மா, சிரிப்பு வந்து இருக்கு. அது ஒண்ணு கூட ஒரு கம்பி கூட வாங்குறதுக்கு அவங்க தகுதி கிடையாது. என்னது
செய்ய முடியாதுங்க.
அந்த அந்த சூ அந்த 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 உணர்வு வராது.
பூரா கிளாசிக்கல் பேசிஸ். அவங்க வந்து கிளாசிக்கல் பேசிஸ்ல வருவாங்க அந்த சாமி. அவங்க பூரா ப்ரொஃபசர்ஸ்லாம். ஆ அவங்களுக்கு வந்து குவாண்டம் பேசிஸ்ல வரும். அந்த நாலேஜ் இருக்குமா அவங்களுக்கு? குவாண்டம் பேசிஸ்ல?
நாலேஜ் இல்ல ஏங்க, எழுதி கை நாலேஜ் இல்லாட்டி பரவாயில்லைங்க, என்ன சொல்றான்னு பார்க்கணும் இல்லை. பத்து ரூபா செலவு பண்றதுக்கு என்ன நாலேஜ்?
ஆமா. ஆமா, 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 ஆமா.
அது ஒரு வாரம் கவனிக்கணும். வாயில பேச கவனிக்கணுங்க. அது தானாவே ரீசார்ஜ்ல ஆகுது. குவாண்டம்ல என்னென்ன நடக்குதுன்னு கவனிக்கணும் இல்லைங்க. இப்ப குவாண்டத்துக்கு பரிசு கொடுத்துருக்காங்க, குவாண்டத்துக்கு தான் பரிசு கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரான் தாண்டி போகுதுங்கிற, செவுத்தை தாண்டி எலக்ட்ரான் போகுதுங்கிறான், எக்ஸ்ரே மாதிரி போகுதுங்கிறான். அப்ப எனர்ஜி எனர்ஜி கடத்த முடியும்ட்டான். எனர்ஜியை
கடத்திட்டு போலாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அது மலிவா வராதுங்க ஐயா. ஆயிரம் வருஷம் ஆனாலுங்க நம்ம கண்டு இப்ப இனியன் கண்டுபிடிக்கிறது இந்த மாதிரி கண்டுபிடிச்சு மக்கள்கிட்ட வந்தாலே தவிர ஒரு நாளும் தண்ணியில இருந்துதான் மலிவாக எடுக்கணும். அதை கையில வைக்காத வரைக்கும் எவனாலும் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும். ரொம்ப ஒர்ஸ்டா போயிட்டு இருக்குதுங்க. நோபல் பரிசு தண்டத்துல போயிட்டு இருக்குது. நோபல் பரிசு வெரி வெரி ஒர்ஸ்டா போயிட்டு இருக்கு. ரொம்ப மோசம். நான் பார்த்தேன், என்னடா கண்டுபிடிக்கிறீங்க, மக்களுக்கு மலிவான மின்சாரத்தை கொடுக்க முடியலன்னா அப்புறம் என்ன ஆற்றல் பற்றாக்குறை, ஆரோக்கியம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் என்ன படிக்கிறீங்க? அப்புறம் நம்ம தான் அதை செய்ய வேண்டியது இருக்குது. ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு ஒரு தகுதி வாய்ந்த ஒரு பேராசிரியர் கிடைக்க மாட்டேங்கிறாங்களே, என்னடா கொடுமையா இருக்கு. ம். பாப்பா நம்ம பொண்ணு பேராசிரியர் மாறட்டும். நம்ம பொண்ணு பேர பிசிக்ஸ் இதை படிச்சு பிஹெச்டி பண்ணி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு அஞ்சு குறைஞ்ச வச்சு அஞ்சாண்டு ஆகுது, விளையாட்டு கிடையாது. ஆனா அதுக்குள்ள பேட்டன் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லியிருக்கேன். நீங்க கூட பேசுங்க. நீங்க வந்து அஹ், ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். கூப்பிட்டு நம்ம பேசலாம். நம்ம கூப்பிட்டு என்ன பண்ணலாம்னா, பேடன் இந்த இதை நம்ம இதை வந்து இப்போ மின்ச தண்ணியில நம்ம எரிக்கிற பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, அது பேடன்ட் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி அந்த அந்த நாட்டில் பேடன்ட் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கல்லூரிக்கு எல்லாம் பேசி அனுப்பிச்சிருக்கிறார், எல்லாம் செய்யட்டும் பார்ப்போம். நான் அங்க ஒரு காப்புரிமை வாங்கணும். முதல் பேட்டன் ரெஜிஸ்டர் பண்ணாவே, அஹ், காப்புரிமை பதிவு பண்ணாவே அந்த கல்லூரிக்கு பெருமை. என்ன பண்றேன்னு கேட்பாங்க ப்ரொஃபசர், கேட்பாங்க இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
இவங்க அங்க க- அஹ் இப்ப அந்த- இப்ப ஒண்ணு இல்ல, நம்ம கல்லூரியிலேயே மதுரை கல்லூரியிலேயே இந்த மாதிரி தண்ணியில விளக்கெரியுது, இது எப்படி டெவலப் பண்ணான்னா அந்த ஆசிரியருக்கு அந்த அந்த அக்கறையே வரலைங்கன்னா எப்படி எரியுது, என்ன டெவலப் பண்ணலாம்? ஆஹ். அதான் இந்த சாபக்கேடுங்க. அதான் இந்த வெள்ளைக்காரனுடைய மதிப்பெண் கல்வி. அடே எங்க அப்பா, வெள்ளைக்காரனுடைய மதிப்பெண் கல்வை இந்தியாவே நாசம் பண்ணிடுச்சுங்க ஐயா. எதுக்கு நீங்க வேலைக்கு போறாங்கிறீங்க? சம்பா சம்பளம் வாங்குறதுக்கு தானே வேலைக்கு போறீங்க, வேற என்ன அங்க என்ன பண்ண போறீங்க? அரசாங்கம் தெளிவா இருக்கு, எல்லாம் முட்டாளா இருங்கடான்னு. வெள்ளைக்காரன் பண்ண அக்குருமா நாட்டவே நாசம் பண்ணுது. அதனால கண்டுபிடிப்பாளர்களுக்கு மரியாதையே இந்த நாட்டில் இருக்காது. இப்ப நாம நான் நல்லா இந்த மீடியா இருந்துக்கிட்டு நம்ம பேசுறோம், இல்லாட்டி இதுவும் பேச முடியாது. அப்படின்னா ஜிடி நல்ல என்ன கஷ்டப்பட்டிருப்பார் பாருங்க, சுய கண்டுபிடிப்பாளர்.
ஆமாங்க.
அவரையெல்லாம் யார், அவரையெல்லாம் இந்த நாடு மதிக்கவே இல்லைங்க.
ஆமாங்க. மதிக்கவே இல்லைங்க.
நேரு காலத்திலே மதிக்கல. அவர் மிகப்பெரிய கல்விமான், அறி கண்டுபிடிப்பாளர். அவரெல்லாம் நேருவே ஏத்துக்கல. நேரு வந்து படிச்ச அந்த மதிப்பெண் வாங்கினா பாருங்க, அவனைத்தான் அவரைத்தான் ஏத்துக்கிட்டாங்களே தவிர, ஆனால் ஜிடி நாயுடு போன்ற சுய சுய கண்டிப்பாளரை சுய கண்டுபிடிப்பாளரை ஏத்துக்கவே இல்லை.
சரிங்க.
சரிங்க. ஆ, ஆ, படிச்சீங்களா திருக்குறள் பத்தி? பேசுவோம் திருக்குறளை பத்தி. ஆ முடிஞ்சா கவனிங்க ஐயா. இப்ப கேட்டா நீங்க பயணத்தில் இருங்க. நீங்க ஆ கவனிக்க முடியும். முடிஞ்ச பயணத்தில் இருங்க. அந்த இருபத்தி மூணு இருபத்தி மூணு சில முக்கிய பகுதிகள் சுருக்கமும் அதை ஒட்டி சில சிந்தனைகளும்.
சரிங்க.
படிச்சீங்களா?
படிச்சேங்க ஐயா.
ஆ சொல்லுங்க. ஆ, அதை பத்தி அப்படியே அந்த அப்படியே லேசா அப்படியே என்ன உள்ள வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்க. படிச்சுட்டு சொன்னாலும் சரியே.
ஐயா அது நோ சரிங்க.
எப்படி பாடம் நடத்துங்க, எப்படி ஒரு பாடம் நடத்துங்க பாரு. எல்லாத்தையும் எங்களுக்கும் ஐயாவுக்கும் பாடம் நடத்துங்க. ம்.
சரிங்க.
சும்மா சொல்லுங்க அப்படியே.
ஐயா அவங்க ஆசிரியர்
சாமி எந்த பக்கம் சாமி?
ஆ நூத்தி ஐம்பத்தி ஆ, நூத்தி ஐம்பத்தஞ்சுங்க ஐயா.
பக்கம் பக்கம். ஆ சரி.
நூத்தா நூத்தி ஐம்பத்தஞ்சு. ஆ இந்த பகுதியில் ஆ ம்
ஐயா ஆசிரியர் சொல்றது என்னங்கன்னா, அ நோக்கம் என்னன்னா, வாழ்க்கையின் நோக்கம் என்னன்னா, அற வழியில் பொருளீட்டி வாழ்க்கை நடத்துறோம்னு சொல்றாங்கங்க.
சரி.
அப்புறம் மன்னனும் மக்களும் அ வந்து அ பசி தாகத்த கட்டுப்படுத்தி மரணமில்லா இ இறப்பில்லாம வாழ்ற அவங்க சான்றோர்கள் சொல் நல்வழிப்படுத்துறாங்க. அவங்க சொல்படி அ அ வாழணும்னு சொல்றாங்க ஐயா.
ம் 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 சரி.
அ அற வழியில இப்ப இளநீ வித்து சம்பாரிக்கலாம், கல்லு வித்து சம்பாரிக்க வேண்டாம்னு சொல்றாங்கங்க.
அதான் அது க- அருமை அருமை.
அந்த மாரி
ம் ம்
சொல்றாங்கங்க.
ம் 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 அதாவது கரெக்டாக சொல்லிட்டீங்க. உற்றநோய் நீ வ- உற்ற நோய் நீங்கி உறாமை முன் காக்கும் பெற்றியாரை பேணிக்குழல். ஒரு இடத்துல உற்றநோய் நீங்கி அஹ், உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்ய மற்ற தவத்துக்கு இதே மாதிரி ஒரு குறள் இருக்கு. இன்னொன்று வந்து அந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்தி மீண்டும் வராம பாத்துக்கிற மாதிரி அவங்கள போய் நண்பராக்கிக்கொள், அவங்களுக்கு ஆசிரியராக ஏற்றுக்கொள் சொல்றாரு பாருங்க. திருவள்ளுவர் எப்படியெல்லாம் எழுதுறாரு பாருங்க.
ம்.
முதல்ல பசிதாகத்தை வெல்லுவது ஒரு கலை.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் பசிதாகத்தை வென்று இருக்க மாதிரி அவங்கள போய் நண்பராக்கிங்கிற ஒரு கலை. எவ்வளவு ரெண்டு விஷயத்தையும் சொல்றாரு பாருங்க. இதை நீங்க உள்வாங்கியிருக்கீங்க. அது இதுதான் நான் அந்த மீண்டும் பசி வராம வச்சுக்கன்னா அந்த பயிற்சி பண்ணிட்டே இருந்தா தான் பசி வராம இருக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனா துன்ப ஒரு கட்டத்துக்கு அப்புறம் துன்பம் தராதுங்க ஐயா. ஒரு கட்டத்துக்கு மேல பசி துன்பம் தராது.
தராது. சரிங்க.
அப்ப உடம்பு இயற்கையா மாறிக்கும், ஆனந்தமா இருக்கும் உடம்பு. அப்படியே படுத்து தூங்குனீங்கன்னா அப்படியே பூல படுத்து தூங்கணும். இன்னைக்கு காலையில படுத்து தூங்குனா அவன் அப்படியே பூ மேல படுத்து தூங்குற மாதிரி இருக்கு. இந்த ரெண்டு நாளா ஒரே அழுத்தம், அஹ் லேசான அழுத்தம், மண்டை அழுத்தம், இந்த வெளிநா வெளியூர் அனுப்புற அழுத்தம், இதெல்லாம் இருந்தது.
ம்.
இப்பதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எல்லாம் மாறிட்டு இருக்குது பாருங்க. அவங்க மாறி அவங்க எப்படி போறாங்க, என்ன வரணும். ஏன்னா எல்லாம் புதுசு, எல்லாமே புதுசு.
ஆமாங்க ஐயா.
ம் ம் கொண்டு ம் எல்லாமே புதுசு, இடம் புதுசு, தத்துவம் புதுசு, ஆள் புதுசு.
சின்ன வேலை இல்லங்க. படிக்க வைக்கிறது.
ஆனா நமக்கு தேவை அறிவியல் தான்.
ஆமாங்க.
இங்க அறிவியல் தான் நம்ம நமக்கு அறிவியல் புடிச்சிட்டான்னு வச்சுக்க. ஒரு ஆசிரியர் கேட்டு அதுல ஸ்வீடன்ல இருந்து ஒருத்தர் கிட்ட பேசிட்டு இருக்காரு, அவரு உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. என்ன அறிவியல் சம்பந்தமான உதவி தான் ஐயா, பொருளாதார உதவி கூட நமக்கு ஒன்றும் தேவையில்லைங்க. ஒரு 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 ப்ரொஃபஸர், ஒரு பேராசிரியர் நமக்கு கிடைச்சிட்டாருன்னா எங்கேயோ கொண்டு போயிடலாம்.
சரிங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அது கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா வெளிநாட்டுல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க பு புரிஞ்சிடுவாங்க. அவங்க செய்முறை தான் கேட்கறாங்க. அவங்க செய்முறை பாப்பு ரைட்டு என்ன ரிசல்ட் இருக்குதுன்னு கேட்பாங்க. அவங்க பேர் பாங்கிறதுக்கு அவங்க அவங்க செய்முறை தான் அங்க எல்லாம். மேலை நாட்டுல செய்முறை தான் அங்க. அங்க இந்த பாடத்திட்டமே அங்க கிடையாது, செய்முறை தான் பாடத்திட்டம் வந்து. ஆனா நீங்க புதுசா கண்டுபிடிக்கிறீங்களா, அதுதான் பெரிய விஷயம் அங்க. அதனால அந்த கல்லூரிக்கு பெருமை. அந்த ப்ரொஃபஸரை புடிச்சிட்டோம்னா அதை தேடணும்.
சரிங்க.
இயற்பியல் தான் அவங்க போறது, இயற்பியல் தான். அந்த த- அது எத்தனை எத்தனை நானே வந்து ஒரு அறுபதுக்கு மேல கண்டுபிடிச்சிருக்கேன். அஞ்சு காப்பி, அஞ்சு வந்து ப்ரோட்டோடைப் சின்னதா செஞ்சு வச்சிருக்கிறேன்.
சரிங்க.
இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் அவங்க புரிஞ்சுட்டாங்கன்னா இவங்க எங்கேயோ போயிடுவாங்க.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் இந்த மருத்துவத்தை, ஏன்னா இந்த மருத்துவம் தான் அடிப்படை, அதெல்லாம் செய்வாங்க. ஏன்னா யாரா இருந்தாலும் இந்த நோயற்ற வாழ்வுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை.
இல்லைங்க.
நோயற்ற வாழ்வுக்கு இது வரைக்கும் எளிமையான பதில் சொல்லலையே.
சொல்லலைங்க.
எல்லாம் கோடிக்கணக்கில் அந்த மருந்து மாத்திரை, கோடிக்கணக்கில் தின்னு சாவு இப்படித்தான் சொல்றாங்க தவிர ஆரோக்கியங்கிறது இல்லையே.
இல்லைங்க.
அப்ப அப்ப இயற்கையை புரிந்து கொள்ளாதனுடைய சாபக்கேடு தானே இந்த பள்ளிக்கூடமா இருக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
ம், கொடுமையா இருக்கு. சரிங்க, இதுதான் நம்ம பேச வேண்டிய சமாச்சாரம். நான் முடிச்சுக்கிறேன்.
சரிங்க.
அதனால கரெக்டா முடிச்சுட்டீங்க. மறுபடியும் இரவு எட்டு மணிக்கு பேசுவோம். உற்றநோய் நோன்றல் உயிருக்கு அஹ், உற்றநோய் நோ உற்றநோய் நீங்கி உற்றநோய் நீங்கி உற்றநோய் நீக்கி உறாமை முன் காக்கும் பெற்றியாரை பேணிக்குழல் பேணிக்குழல் நூத்தி ஐம்பத்தி ஏழாவது பக்கம். இதனுடைய பொருள், பிறக்கும் போதே ஏற்பட்ட பசி என்ற நோயை நீக்கி இறப்பு உறாமை வராமல் முன்னாலே காத்து கொள்ளுதல். இந்த பசி நோய்க்கு தின்னு தின்னு நோய் வந்து சாவறாங்க பாருங்க, எவ்வளவு அழகா எழுதிருக்காருங்க. பசி நோய்க்கு தின்னு தின்னு நோய் வந்து சாவறீங்க.
ம்.
அப்போ இந்த பசி நோய் வராம பார்த்தா மரணம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா? இப்ப மரணம் எப்ப வரும் கேட்டீங்கன்னா, அது தானாவே பழுத்து கழண்டு கீழே விழுகணும்.
ஆமாங்க.
தானாவே
கழண்டு கீழ விழுகோணுங்க. பழம் கனிஞ்சு கீழ விழுகோணுங்க.
ஆ- அப்பதான் நமக்கு விடுதலை. இந்த சட்டை கழட்டி வச்சுட்டு போற மாதிரி அப்படியே ஆஹ் ரைட் கழட்டியாச்சு, ஆஹ் மாட்டே, அவ்வளவுதான். அப்படி போறதாங்க முக்தி நிலை. இதுக்கு போய் கு- குழப்பு குழப்புன்னு குழப்பியிருக்காங்க எல்லாரும், கண்டபடி குழப்பியிருக்காங்க. கடவுள் வரும் மயிறு வரும், ஒரு மயிரும் கிடையாது. கடவுளா அது கத்திரிக்காய். இது ஒழுங்கா அதை செஞ்சா தானாவே சட்டை கழட்டிட்டு போகும்.
சரிங்க.
பாம்பு சட்டை மாதிரி அது கூட முயற்சி பண்ணது, இது தானாவே கழட்டிட்டு போகும். அதுதான் பழம். அதுதான் அவன் பழம் பழம்னு சொன்னான். பழம் அ- பழம் பழம் பாருங்க, கழுண்டு கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. பழம் கழுண்டு கீழே விழுகுது. அது நெற்றோட நெற்றோட தகுதியோட இனப்பெருக்கத்தோட தன்னுடைய தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யற தகுதியோட தான் கீழே விழுகுது. இவன் இழுத்து போய் சாவறான. கரும கரும கரும.
ஆமாங்க. கருமம் தானுங்க.
சே சே சகிக்க முடியாத ஒரு மலப்பிண்டம்.
ஆமாங்க, ஆமாங்க.
நான் நினைச்சு பார்ப்பேன், என்னடா இப்படி ஒரு ஜென்மமா நம்ம பிறந்திருக்குமே. நான் இப்ப இப்பதான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு பத்து வருஷமா தான் ரொம்ப கேவலமா நம்ம பிறந்திருக்க மாட்டேன் தெரியுது. அதுவும் அது ம- அது அது ஒரு ஒரு மாணிக்க வாசகரை யாரோ ஒரு புலவர் பாடுவாரு. நான் அதாவது மலத்தில் உழலும் புழு போலன்னு இடத்துல எழுதியிருப்பாரு. மலத்தில் உழலும் புழு போல என்ற வாழ்க்கையா அப்பா சகிக்க முடியலைங்கிறாரு. அது என்ன ஒரு கொடுமையான வார்த்தை பாருங்க.
அவ்வளவு கீழ்த்தரம்.
ஆஹ் மலத்தில் உழலும் புழு போல என்னை படைத்திருக்காய் இறைவா அப்படின்னு ஒரு பாட்டெல்லாம் படிச்சிருக்கேன்.
கீழான வாழ்க்கைங்க. ம்.
அப்படின்னா அந்த என்ன அந்த துர்நாற்றமே தெரியாம வாழ்றோமா? ம்
ஆமாங்க, ஆமாங்க.
பாப்பா ரொம்ப கொடுமையா இருக்கு. சிந்திச்சுப்பா. அதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க ஐயா. இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்திக்க வேண்டியதுதான், ஒண்ணுமே இல்லை. அப்படியே ஒருத்தர் பேசினாரு சண்முகம், எனக்கு பயமா இருக்குது பயமா இருக்குனாரு. ஐயோ பயம்னா என்ன ஐயா நான் கேட்டேன். பயத்துக்கு என்ன காரணம்னு கேட்டேன்.
ம். அதுக்கு தான் நீங்க ஐயா கண் எதிர்க்க நீங்க இருக்கிறீங்கல்லங்க ஐயா.
பயமா ஐயா? ஆ
உங்கள தைரியமா எடுத்துக்கிட்டு பண்ணலாம் தான். வாங்க.
அது எப்படி வரும்னா என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, உடம்ப சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண அந்த பற்றெல்லாம் போயிருங்க.
சரிங்க.
அந்த பயம் தேவையில்லாத பயத்தை கொண்டாந்து கொடுக்கும். இப்ப பொண்டாட்டி இருந்தா தேவையில்லாத பயத்தை கொண்டாந்து கொடுக்குங்க. உனக்கு பற்று போகுது இல்ல, பற்று போகும்பொழுது வேணும்னு ஒரு போலியான ஒரு பயத்தை உண்டாக்கும்.
ஆமாங்க. சரிங்க.
அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கூடாது. அதுக்கெல்லாம்
சரிங்க.
எப்ப நீ உணவு பழக்கத்தை விடுறீங்களோ உங்களை ஏமாற்றுவதற்கு ஒரு போலியான பயத்தை உண்டாக்கும்.
ம்.
ஏன்னா நீங்க தனிமையில இருக்கும் பொழுதுதான் நல்ல சக்தி வந்து இறங்கும். அந்த சக்தியை வந்து இது தடை செய்யும். போலியான பயத்தை கொடுத்து நீ தனிமையில இருக்காத, அவனை நீ சாவுடான்னு சொல்லி கொண்டாட்டி கண்டுபிடிச்சிட்டு அழுகுடான்னு சொல்லிட்டு சாக வேண்டியதுதான். அப்படி பன்னிக்குட்டி வாழ்க்கை திருப்பும். கவனமா இருங்க, சந்திப்போம்.
ஆ சரிங்க.
சரியா?